கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
கொஞ்சம் உள்ள வாங்களேன், என்ன கலர் சாரி கட்டி இருக்கீங்கன்னு பாத்துக்கிறேன்.
எல்லோ.
எல்லோ கலர் சாரியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி போங்க, சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வாங்க. I am waiting.
ஏங்க, நீங்க உங்க மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உங்களைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னையா?
என்னையா?
இல்ல, என்னையவா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமையா.
இங்க பாருங்க, நீங்க பேசுறதெல்லாம் ஒண்ணும் சரியில்லை தெரியுமா?
இப்ப நீங்க போய் ரெடி ஆயிட்டு வர்றீங்களா என்ன?
அதெல்லாம் முடியாது.
ஏன்?
ஏன்னா என்ன அர்த்தம்? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
நான் என்ன சின்ன பிள்ளையா தெரியாம பேசுறதுக்கு? தெரிஞ்சுதான் பேசுறேன்.
இதெல்லாம் ஒண்ணும் சரி கிடையாது. உங்களை எச்சரிக்கை பண்ணிட்டு போவான்னு வந்தா நீங்க என்னடா என்னையவே பயமுறுத்துறீங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் தெரியுமா? மனசுல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்றதே தப்பு. இதுல இது வேற. ஆளு மூஞ்சியும் பாரு. நான் போறேன்.
இந்த பிள்ளை இன்னைக்கு என்ன வரத்து வருதுன்னு பாத்திரணும். ஆளை பாரு, பூனைக்குட்டி மாதிரி தலையை மட்டும் நீட்டிக்கிட்டு.
வெண்ணிலா, ரெடி ஆயிட்டியா? ஆமா, மலர் எங்க?
இந்த வர்றேன்ட்டு போனாங்க, இந்த வந்துட்டாங்க.
எங்க போன?
இந்த இந்த இங்க பாத்ரூம் போனேன்.
சரி சரி, அதை சொல்றதுக்கு எதுக்கு தடுமாறிக்கிட்டு இருக்க?
இல்ல இல்ல மைனி, ஒன்றும் இல்லை.
வெண்ணிலா, நீ ரெடியா? இந்தா பால் எடுத்துக்கோ, கிளம்பு.
ம் சரிங்க மைனி.
போயிருவியா, கொண்டு வந்து விடணுமா?
போயிருவேன் மைனி.
போயிருவியா? சரி, சாமியை கும்பிட்டுக்கிட்டியா?
ம் கும்பிட்டுக்கிட்டேன்.
சரி, இந்தா பால் எடுத்துக்கோ, கிளம்பு.
ம் கொடுங்க மைனி. போச்சு, அடுத்து நம்ம தான் என்ன செய்யறது? வெண்ணிலா சொன்னதெல்லாம் ஞாபகம். சரி அப்பத்தா. ஏய், நான் சொன்னதை மறந்துடாதடி. சரி கிழவி, எங்க மைனி இருக்காங்க, வாயை மூடு. அவளும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவ தானே. சூ, நீ வாயை மூடு.
சரி சரி, நேரமாகுது, கிளம்பு.
ம் சரிங்க மைனி. சரி சரோசா, நம்மளும் போய் தூங்குவோமா? ஆ வா.
மலரு, மலரு, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஆ, உங்க தம்பியை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அத அங்க போய் யோசி. இந்தா பால் எடுத்துட்டு கிளம்பு.
மைனி, அது ஒரு மாதிரியா வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு.
வயிறு வலிக்குதா? என்ன திடீர்னு?
திடீர்னு தான் வலிக்குது.
இங்க வா, என்னன்னு பாப்போம்.
என்னத்த மைனி பாக்குறது, வயிறு ரொம்ப வலிக்குது. நான் இந்த இங்கனக்குள்ள ஓரமா படுத்துக்கிடட்டுமா?
இங்கனக்குள்ள ஓரமா படுத்துக்கிட போறியா?
ம்.
திடீர்னு உனக்கு எதுக்கு வயிறு வலிக்குது?
என்னமோ தெரியலையே.
உன் வீட்டுக்காரன்ட்ட சொன்னையா?
இல்ல சொல்லல.
ஏய் மலரு, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வெண்ணிலாவை அனுப்புறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல. முத்துக்கிட்ட ஏதாவது கேட்டிருந்திருப்பேன்.
அவர்கிட்ட என்ன கேட்கணும்?
அவன் டாக்டர்ல மலரு, பார்த்த உடனே என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவான், அதுக்கு சொல்யூஷனும் சொல்லிடுவான்.
ஐயையோ, அப்படின்னு நல்ல வேளை நான் சொல்லாம இருந்தது.
இப்ப வெண்ணிலாவை வேற அனுப்பியாச்சு, இனிமே போய் கதவை தட்ட முடியுமா?
ஐயையோ வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் போய் கதவை தட்ட வேண்டாம்.
இப்ப என்ன செய்யறது?
அக்கா, இன்னும் என் பொண்டாட்டி அனுப்பாம என்ன நீயா வச்சு பேசிக்கிட்டு இருக்க?
போச்சு, வந்துட்டாரு.
அடே, உன் பொண்டாட்டிக்கு வயிறு வலிக்குதாம்டா.
வயிறு வலிக்குதா? எங்க பாப்போம்.
ஐயையோ,
அடே என்னத்தாடா பார்க்க போற, வயிறு வலிக்குதுன்னுகிட்டு இருக்கா? தம்பி, இந்நேரம் ஹாஸ்பிட்டல் ஏதாவது திறந்துருக்குமாடா?
மணி என்ன ஆகுது? இந்நேரத்துல இங்க எப்படி ஹாஸ்பிட்டல் திறந்திருக்கும்?
அதைத்தான் நானும் யோசிச்சேன். இப்ப வெண்ணிலாவை உள்ள அனுப்பிட்டேன், இல்லாட்டி சின்னவனை கூட எழுப்பலாம்.
சேச்சே, அதெல்லாம் வேண்டாம்.
மலரு, என்கிட்ட வயிற்று வலிக்கு ஒரு மாத்திரை இருக்கு, போடுறியா?
வயிற்று வலிக்கு மாத்திரையா? சரி போட்டு வைப்போம்.
உன்கிட்ட ஏது வயிற்று வலிக்கு மாத்திரை? இங்க பாரு, அது வயிற்று வலி மாத்திரை தானா இல்ல வேற எதுமா? என் பொண்டாட்டிக்கு எதையாவது கொடுத்து ஏமாத்திராத.
ஐயையோ,
நான் என்னத்தாடா கொடுத்து ஏமாத்த போறேன்? மலரு, என்கிட்ட மாத்திரை இருக்கு, போடுறியா?
மாத்திரையா? மாத்திரையெல்லாம் வேண்டாம். ஆமா, அப்ப நான் அதையே முதல்ல என்கிட்ட நீங்க சொல்லல.
ஏய் நீ என்ன?
இல்ல அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்கலாம்ல மாத்திரை இருக்குன்னு. அப்ப சொல்லல, இப்ப சொல்றீங்க. அப்படின்னா இது என்ன மாத்திரை? இந்த எங்க சித்தி எங்க சித்தப்பா அவங்க கொடுத்தாங்கல்ல அந்த மாதிரி மாத்திரையா?
எனக்கு தேவைதான்.
இல்ல முதல்ல நீங்க சொல்லியிருக்கலாம்ல, உங்க தம்பி வந்து கேட்டதுக்கு அப்புறம் சொல்றீங்க.
இல்லை, ஆக்சுவலா அது வயிற்று வலி மாத்திரை இல்லை,
போச்சு, வயிற்று வலி மாத்திரை இல்லைன்னா அதை எதுக்கு என் பொண்டாட்டிக்கு கொடுக்க பாக்குற?
அதானே.
தலைவலி மாத்திரைத்தா, பேராசிட்டமால்.
அது எப்படி வயிற்று வலிக்கு கேட்கும்?
அதானே.
இல்லை, வலி மாத்திரை தானே, வலி கொஞ்சம் குறையுமோ என்னமோன்னு பார்த்தேன். அதான் என் சின்னவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமேன்னு நினச்சேன். நீ அங்கிட்டும் இங்கிட்டும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்த பத்தியா, அதனால சூட்டு வலியா கூட இருக்கலாம்.
சூட்டு வலின்னா அதுக்கு எதுக்கு மாத்திரையை போடணும்? அந்த விளக்கெண்ணெய் எடு,
விளக்கெண்ணெய் எடுத்து.
அது வலிக்கிற இடத்துல கொஞ்சம் தடவி விட்டா சரியா போகும்.
ஐயோ, இந்த மனுஷன் என்ன இன்னைக்கு ஏடா கூடமாவே பேசிக்கிட்டு இருக்காரு. சினிமா பார்த்தது இல்லையான்னு கேட்டது தப்பா போச்சு.
என்னடா, கொஞ்சம் விளக்கெண்ணெய் தடவி விட்டா சரியா போகும். பண்ணுவோமா?
வேண்டாம்.
ஏன்டா
அடே அப்பா, ஏண்டாவா, ரொம்ப அக்கறை தான்.
விளக்கெண்ணெய் தடவுனா சரியா போயிரும்.
ஏற்கனவே கொடைக்கானல் குளு குளுன்னு இருக்கு, விளக்கெண்ணையும் குளிர்ச்சி, அப்புறம் எனக்கு காய்ச்சல் வந்துடும்.
அப்புறம் வேற என்னதான் பண்றது?
இது சூட்டுனால வந்த வயிறு வலியா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப டாக்டர் அம்மா வேற எதனால வந்த வயிறு வலியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் தெரியல.
வெது வெதுப்பான தண்ணியில டவலை நினைச்சு வயிற்று மேல போட்டா சரியா போகும். இங்க வாடா பிள்ளை.
இந்த மனுஷன் இன்னைக்கு நம்மளை விட மாட்டார் போல தெரியுது.
என்னடா மானே, செய்வோமாடா அப்படி?
இவர் கற்பை காப்பாத்துறதுக்கு நான் தான் போராடிக்கிட்டு இருக்கேன். இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது அதை பத்தி அக்கறை இருக்கான்னு பத்தியா?
என்னடா பிள்ளை, செய்வோமாடா தங்கம்?
ஐயையோ, தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாத அக்கறையை காட்டுறாரே.
ஏய் நீ என்னத்தா அங்கிட்ட அங்கிட்டு மாறி மாறி முழிய முழிய உருட்டிக்கிட்டு இருக்க?
என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அக்கா நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன் போ.
அடே ஒத்தையில எப்படிடா பாத்துக்கிடுவ?
என்னை விட்டுட்டு போயிடாதீங்க மைனி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
இல்லடா அது
இங்க பாரு, மச்சான் எத்தனை மாசம் கழிச்சு வந்திருக்காரு, போ.
கரெக்டா பாயிண்ட பிடிச்சு அரட்டி விட்டுட்டாரு.
ஆமாடா. சரி அப்ப பாத்துக்கிறியா?
ஆ நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
சரி மலரு, பார்த்து பக்குவமா இரு, எதுனாலும் கதவை தட்டு என்ன?
இந்த அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
சரிடா பாத்துக்கோ. தம்பி நல்ல நாளும் பொழுதுமா இப்படி ஆயிடுச்சேடா.
நீ கிளம்பு தாயே.
சரி உனக்கும் ஒரு வருத்தம் இருக்கத்தேன் செய்யும். சரி பாத்துக்கோ.
ஐயையோ, தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த மனுஷனை நான் எப்படி சமாளிக்க போறேன்? கொஞ்சமாவது பயம் இருக்கான்னு பாத்தியா இவருக்கு?
என்னடா பிள்ளை, ரொம்ப வயிறு வலிக்குதா?
ஆமா, தாங்க முடியாம வலிக்குது.
அச்சச்சோ,
பாவப்படுறாரு பாவப்படுறாரு. மலரு அப்படியே ஆக்டிங்க கண்டினியூ பண்ணிரு. எம்மா வயிறு வலிக்குதே, ரொம்ப தாங்கவே முடியலையே. பாக்குறாரா? நம்பிட்டாரா? பாத்துக்கிட்டே நிக்கிறாரு. சரி நீங்க படுத்துக்கோ, நான் அங்கிட்டு போறேன்னு சொல்றாரா? எம்மா என்னங்க
என்னம்மா என்னம்மா ரொம்ப வலிக்குதாம்மா?
இப்படி பொசுக்குன்னு தூக்கிட்டீங்க?
இல்லடா, நிக்க கூட முடியாத அளவுக்கு உங்களுக்கு வயிறு வலிக்குது இல்ல, அதான் தூக்குனேன்.
போச்சு, நான் தான் ஓவர் ஆக்டிங் பண்ணி கெடுத்துட்டேனா?
வயிறு வலி சரியா போற வரைக்கும் நானே தூக்கி வச்சிருக்கேன். என்னடா
ஐயையோ
வலி குறையிற வரைக்கும் நான் இப்படியே வச்சிருக்கேன்.
போச்சு. இப்ப இவர் இறக்கி விடணும்னா வலி குறைஞ்சிருச்சுன்னு சொல்லணும். வலி குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அடுத்து என்னன்னு கேட்பாரு. இங்கிட்டும் சொல்ல முடியாம அங்கிட்டும் சொல்ல முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா பிள்ளை, என்னடா?
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
வயித்துல கொஞ்சம் விளக்கெண்ணெய் தடவட்டுமா?
வேற வேணையே வேண்டாம்.
என்னம்மா செய்யட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்.
லைட்டா சுடுதண்ணி வச்சு ஒத்தடம் கொடுப்போமா?
ஐயையோ செத்தேன் நானு.
என்னம்மா கொடுப்போமா?
வேண்டாங்க வேண்டாம்
அப்புறம் என்னடா செய்யணும்? என்னடா பிள்ளை, முதல்ல நம்ம நம்ம ரூமுக்கு போயிருவோம், இங்க நிக்க வேண்டாம். ம்?
வேண்டாம் வேண்டாம், அங்க போக வேண்டாம்.
ஏம்மா ஏம்மா?
நிஜமா காதலிச்சு தாலி கட்டினவன் கூட இப்படியெல்லாம் பாசத்தை காட்ட மாட்டான். ஏய்யா நடிக்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? எங்க இறக்கி விடுங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? கருப்பனோட பொண்டாட்டிக்கு வயிறு வலிக்குது, அதனால அவன் பொண்டாட்டி தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. நீ வாட பிள்ளை, நம்ம உள்ள போவோம். நிலா வா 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 வா.
நிலா,
ம்
நிமிந்து என்ன பாரு.
ம்.
ஏய், இது என்ன புதுசா இருக்கு?
இந்தாங்க, இந்த பால் வாங்கிக்கோங்க.
பாதாம் பாலா?
ம்.
சரி வா உட்காரு, வா இங்க வா. நிலா,
ம்.
உன்னை யூனிஃபார்ம்ல சுடிதார்ல பார்த்து பார்த்து இந்த மாதிரி காஸ்டியூம்ல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ம்.
என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? எப்பவும் லொட லொடன்னு இருப்ப.
அது ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு.
எதுக்கு எதுக்கு படபடன்னு இருக்கு? நான் என்ன உனக்கு தெரியாதவனா?
இல்லதான், இருந்தாலும் இந்த மாதிரி மொதல் தடவையா பக்கத்துல இருக்கோம்ல.
ஏன் இதுக்கு முன்னாடி உன் பக்கத்துல நான் இருந்ததே இல்லையாக்கும்?
அது வேற, இது வேற.
இது வேற என்ன? இது என்னது
நீங்க முதல்ல பாலை குடிங்க.
சொல்லு.
போதும் முத்து, நீங்க பாலை குடிங்க.
குடிக்கலாம். சுவிட்சர்லாந்துக்கு எப்போ டிக்கெட் போடுறதுன்னு கேட்டேன், நீ இன்னும் ஒரு பதிலும் சொல்லல.
போகலாம்.
அதான் எப்போ?
எப்போன்னா அவ்வளவு தூரம் போகணுமான்னு பாக்குறேன். ரொம்ப செலவாகும்.
அத பத்தி நீ எதுக்கு கவலைப்படுற?
இங்க பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வந்தா செலவும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும்.
செலவை பத்தி நான் பாத்துக்கிறேன். அது என்ன நேரம்?
20 நாள் தான் லீவு போட்டிருக்கு, அதுக்குள்ள போயிட்டு வந்துடலாமா?
தேவைன்னா கொஞ்சம் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ம், அதெல்லாம் சரிப்பட்டு வராதுல்ல, லீவு கொடுக்க மாட்டாங்க.
சரி, அப்போ ரிசப்ஷன் முடிஞ்ச உடனே கிளம்பலாமா? 20 நாளுக்குள்ள திரும்பி வர பார்க்கலாம்.
ம், அப்படியா?
அப்படித்தான், ரொம்ப யோசிக்காத.
ம்.
Baby, I love you.
ம், I love you. பாலை குடிங்க.
குடிக்கலாம். நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா இன்னைக்கு?
ம், நீங்களும் தான்.
பேபி
ம்.
பேபி
ம்.
baby.
ம்.
Nila, let start.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசணும்.
பேசணுமா? என்ன பேசணும்?
கொஞ்சம் பேசுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏய், இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு தானே இருந்தோம், இப்பயும் வந்துட்டு பேசணுங்கிற?
அந்த மாதிரி இல்லை, இது வேற முக்கியமான விஷயம்.
சரி, என்ன சீக்கிரம் சொல்லு.
அது வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட லைஃப்பை பற்றி தான்.
அதைத்தான் ஸ்டார்ட் பண்ணலாங்கிறேன், நீ பேசணுங்கிற.
அதான் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசணும்.
சரி சொல்லு.
நீங்கள் பாலை குடிங்க, நான் சொல்கிறேன்.
நீ சொல்லு, நான் கேட்டுட்டே குடிக்கிறேன்.
ஆ ம்.
ஆ ஊங்கிற வார்த்தையை தவிர வேற ஒன்னும் வர மாட்டேங்குது. லொட லொடன்னு பேசுற பேபி நீ.
அது கொஞ்சம் படபடன்னு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ம், நம்ம கொஞ்சம் பேசுவோம். பேசுவோமா?
பேசிக்கிட்டு மட்டும்தான் இருக்கும். பேசு, சீக்கிரம் பேசு.
என்ன பேசுறதுன்னு தெரியல.
அட மொக்க பேபி, நீ தானே பேசணும்னு சொன்ன.
ம், எனக்கு பேச வர மாட்டேங்குது, நீங்கள் பேசுங்களேன்.
அடியே,
பேசுங்க முத்து.
பேசணுமா? சரி, எனக்கு எத்தனை புள்ள பெத்து கொடுப்ப?
அதை பற்றி தான் நானும் பேச வந்தேன்.
சொல்லு சொல்லு, எத்தனை புள்ள பெத்து கொடுப்ப? 2, 3, 4?
அது பெற்றுக்கிடுவோம், மெதுவாக பெற்றுக்கிடுவோம்.
மெதுவானா எப்படி? ஒரு வருஷம் கழிச்சா?
ஒரு 2 வருஷம் கழிச்சு.
2 வருஷம் கழிச்சா? எதுக்கு?
இல்லை, எக்ஸாம் வரப்போகுது இல்லை, சப் இன்ஸ்பெக்டர் ஆனதும் அதுக்கப்புறம் பிள்ளை பெற்றுக்கணும்.
நிலா, எனக்கு உடனே குழந்தைங்க வேணும்.
ஒரு 2 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் பெற்றுக்கலாம்.
நோ, எனக்கு இம்மிடியட்டா பேபிஸ் வேணும்.
இல்லை முத்து, நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ எக்ஸாம் வந்துடும், அதை நான் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ட்ரைனிங் கூப்பிடுவாங்க. அப்படி இப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம்னு போய்கிட்டே இருக்கிறாப்புல இருக்கும். இப்போ குழந்தை பெற்றுக்கிறது சரியாக வராது. அதான் முதல்ல சொல்லிடலான்னு பார்த்தேன்.
என்ன முதல்லயே?
இல்லை இப்போ
குழந்தை இப்போதைக்கு வேண்டான்னா என்ன சொல்ல வர?
அது நீங்கள் டாக்டர் தானே, உங்களுக்கு தெரியாதா? புரியாதா?
அதுக்கு என்னடி சொல்ல வர்ற?
என்னங்க?
என்ன என்ன நொன்னங்க?
கோவப்படாதீங்க.
நீ என்ன மீனிங்ல பேசுற? இப்ப பேபிஸ் வேண்டான்னா அப்ப என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு முன்னாடி என்னடி பேசணும்?
என்ன பேசணும்?
2 பிள்ளை பெத்துக்கலாம், அதுல ஒரு பிள்ளைய என்ன மாதிரி டாக்டர் ஆக்கலாம், இன்னொரு பிள்ளைய உன்ன மாதிரி போலீஸ் ஆக்கணும்னு பேசணும் இல்லடி.
ஆமாம், இப்போவும் நான் இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் லேட்டா.
நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணும்போது 1008 கண்டிஷன் போட்டையே, இத பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனியா?
இல்லை, ஒரு 2 வருஷம் கழிச்சு.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
ஒரு 2 வருஷம் தள்ளி போடலான்னு சொல்கிறேன்.
இங்க பாரு, கல்யாணம் ஆனதும் குழந்தைங்க பிறக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம கையில இல்ல. ஈஸியா சொல்ற தள்ளி போடலான்னு.
நீங்கள் ஒரு டாக்டர் இப்படி பேசலாமா?
டாக்டருங்கிறதையும் தாண்டி நான் ஒரு மனுஷன்டி. எனக்கு ஒண்ணு பிடிச்சிருந்தது, லவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் பண்ணேன், கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் பண்ணேன், குழந்தை வேணும்னு நினைக்கிறேன், அது ஒரு தப்பா? 2 வருஷம் கழிச்சு பெத்துக்கலாம்னு அசால்ட்டா சொல்ற. இப்ப பெத்து கொடுக்கறதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
கோவப்படாதீங்க, அதான் சொன்னேன்ல இப்போ எக்ஸாம் வருதுன்னு.
சோ
நீங்கள் டாக்டர் தானே, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணுமா என்ன? எங்கே போகிறீங்க?
எங்கேயோ போய் தொலைகிறேன், கதவை மூடிட்டு தூங்கு.
இறக்கி விடாம மடியிலேயே வச்சுக்கிட்டாரு. ஆனாலும் நல்லா தான் இருக்கு. பார்க்கறத பாரு, அப்படியே முழுங்கிடுவார் போல. இறக்கி விடுங்கன்னு சொன்னா இறக்கி விட்டுருவாரோ? அப்படியே கொஞ்ச நேரம் அழுதுகிட்டே இவர் மடியிலே உட்காந்துருந்தா என்ன? சேச்சே, அது தப்பு. பாவம் அவரோட தங்கப்பிள்ளை. அந்த பொண்ணுக்கு இவரும் உண்மையா இருக்கணும், நானும் உண்மையா இருக்கணும். ஆனாலும் அப்புறம் எதுக்கு இவர் என்னைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு?
என்ன யோசிக்கிறீங்க ரொம்ப நேரமா?
வயிறு வலியை எப்படி சரி பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் வேணா சரி பண்ணி விடவா?
வேண்டாம் வேண்டாம்,
சரி வேண்டாம்.
என்னை இறக்கி விடுங்க.
எனக்கு ஒன்னும் கை வலிக்கல.
நீங்க பாட்டுக்கு பொசுக்குன்னு என்னைய தூக்கிட்டீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமாவே இல்லையா?
எனக்கு எதுக்கு கூச்சமா இருக்க போகுது?
அதானே, உங்களுக்கு எதுக்கு கூச்சமா இருக்க போகுது? எனக்கு தான் குறுக்குறுன்னு இருக்கு. இல்ல இப்படி வேற ஒரு பொண்ணை தூக்கிக்கிட்டு இருக்கமே அப்படின்னு.
உங்களை நான் இப்பதான் முதல் தடவையா தூக்குறேனா?
இதுக்கு முன்னாடியும் தூக்கியிருக்காரா?
உடனே முழிய உருட்டாதடி.
அடி எப்படியெல்லாம் கூப்பிடாதீங்க.
ஏங்க
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன மாதிரியா இருக்கு?
என்னமோ மாதிரியா இருக்கு. நீங்க அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னேன்ல.
அது அன்னைக்கு.
இன்னைக்கு
இன்னைக்கு தாலி கட்டிட்டேன்ல, நீங்க என் பொண்டாட்டியில, அதுலயே டி இருக்கு. அப்ப நான் மட்டும் டி போடக்கூடாதா?
இப்படி எல்லாம் பேசுறதுக்கு நீங்க எங்க போய் கத்துக்கிட்டீங்க?
அதுக்குன்னு தனியா கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆஹா.
ஆமா,
சரி, இதுக்கு முன்னாடி என்னை எப்ப தூக்குனீங்க?
உங்களை அரெஸ்ட் பண்ணி சிபிஐ செல்லுக்கு கூட்டிட்டு போனாங்களா?
ஆமா.
இந்த மொழியை உருட்டாதன்னு இப்ப தானடி சொன்னேன். இன்னொரு தடவை உருட்டுனா அப்படியே கடிச்சு வச்சிருவேன்.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதெல்லாம் தப்பு தெரியுமா?
தப்பு தான். அப்ப மொழியை உருட்டக்கூடாது என்ன?
நான் யோசிச்சேன்.
உங்க ஞாபகத்துல இருக்கிறத யோசிக்கிறதுக்கு மேல ரூஃபை ஏன் பார்க்கணும்?
அப்பம்போது நீங்க என்னை என்கொயரி பண்ணும்போது நான் மயங்கி விழுந்துட்டேனா? அப்ப தூக்குனீங்க என்ன? எனக்கு ஏற்கனவே ஒரு இதை நீங்க சொல்லி காட்டியிருக்கீங்க.
சொல்லி காட்டியிருக்கனா? ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா, ஆனாலும் இது தப்பு. என்ன இப்ப என்னை இறக்கி விடுங்களேன் சொல்றேன். இறக்கி விடுங்க சொல்றேன்.
என்ன சொல்லுவீங்க?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே இறக்கி விட்டீங்கன்னா தூங்கிடுவேன்.
அடடா, அந்த பால் டம்ளர் அங்கேயே வச்சுட்டு வந்தாச்சே.
இப்போ ரொம்ப முக்கியம். நீங்க அதை அங்க போய் எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நான் இங்க செவனேன்னு தூங்குறேன்.
செவனேன்னு தூங்குறதுக்காக கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காங்க.
இங்க இருங்க, நீங்க இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்ன?
ஆஹா,
ஆமா, இதெல்லாம் தப்பு. இது நம்ம அக்ரிமெண்ட்ல இந்த மாதிரி எழுதவே இல்லை.
அது ஏன் தப்பு இல்ல.
என் தப்பு தான், என் தப்பு தான். இதெல்லாம் நான் முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருக்கணும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. அதுல எக்ஸ்ட்ரா 2 லைன் ஆட் பண்ணிக்குவோமா?
எப்படி
இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி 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 எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு.
எப்படி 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 எப்படி?
இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆள் அவங்கவுங்க அவங்கவுங்க ரூம்ல தான் தூங்கிக்கிடணும் அப்படின்னு எழுதிக்கிடுவோம்.
ஓ, நீங்க அப்படி வரீங்க.
அப்படித்தான் வரேன்.
இப்போ நம்ம எதுக்காக கல்யாணம் பண்ணோம்?
எதுக்காக கல்யாணம் பண்ணோம்? உங்க தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணோம்.
பண்ணோமா? அப்புறம் என்ன பண்ணோம்?
அப்புறம் என்ன பண்ணோம்? ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு 6 மாசத்துக்கு புருஷன் பொண்டாட்டியா இருக்கணும், அப்புறம் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடணும்னு அக்ரிமெண்ட் போட்டோம்.
போட்டோமா?
போட்டோம் போட்டோம்.
போட்டோம். அப்போ அது மாதிரியே கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். இப்போ கல்யாணம் பண்ணிட்டு நீங்க ஒரு ரூம்லயும் நான் ஒரு ரூம்லயும் தூங்குனா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
நம்ம மேல சந்தேகம் வராதா?
அதுக்கு
அதுக்கு நீங்க இங்கதான் இருக்கணும்.
இங்கேதான் இருக்கணும். ஆனா நீங்க இருக்கிற ஸ்பீடுக்கு அதெல்லாம் சரியா வராது. என்ன பொசுக்குன்னு இறக்கி விட்டுட்டாரு. என்னாச்சு?
நீங்க தானே இறக்கி விடுங்க இறக்கி விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதான் இறக்கி விட்டுட்டேன்.
ஆமா, நான் சொன்ன எல்லாத்தையும் அப்படியே கேட்டுட்டு தான் மறுவேளை பாப்பாரு. இதை மட்டும் உடனே காட்டுருவாரு.
வயிறு வலி இப்ப எப்படி இருக்கு?
இதுக்கு என்ன சொல்ல? வலிக்கிற மாதிரியும் இருக்கு, வலிக்காத மாதிரியும் இருக்கு. விட்டு விட்டு வலிக்குது.
சரி, அப்போ நாளைக்கு பாத்துக்குவோமா?
நாளைக்கு பாத்துக்கடவா? என்னத்த?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைச்சேன். இப்போ வயிறு வலிக்குதுன்னு சொல்றீங்கல்ல, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு பேசிக்கலாம்.
பேசவா?
ஆ, நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் நானும் ஒன்றும் நினைக்கலையே. பேசுறதுன்னு இப்பயே பேசலாம்.
ஆ, பேசுறதுன்னா இப்பயே பேசலாம். வேற என்ன?
வேற என்ன? வேற என்ன? என்ன?
இல்ல, நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்னத்தை? என்னத்தை பத்தி?
என்ன பத்தி.
உங்களை பத்தி? உங்களை பத்தியா? உங்களை பத்தினா நான் நல்லா நல்லா தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா நினைச்சுக்கிட்டு இருக்கிற லட்சணம் தான் இப்ப தெரிஞ்சதே.
என்ன தெரிஞ்சது?
இப்போ நீங்க பண்ண வேலையை வச்சுதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
நான் என்ன வேலை பார்த்தேன்?
இந்த வயிறு வலி டிராமா.
டிராமாவா? போச்சு, கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிக்க மாட்டாரா சிபிஐ ஆபீசர்ல? ஆனா எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு? இந்தாங்க, இங்க பாருங்க, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அப்போ டிராமா தான் இல்லையா?
அப்படின்னா போட்டு வாங்குனீங்களா?
வயிறு வலிக்கிறவங்க இப்படியா இருப்பாங்க?
அப்புறம் எப்படி இருப்பாங்க? நடிப்பு பத்தலையோ?
பத்தல. எதுக்கு இப்படி ஒரு நடிப்பு?
அது உங்களோட கற்பை காப்பாத்துறதுக்கு.
வாட்? என்னோட கற்பை காப்பாத்துறதுக்கா?
ஆமா, உங்க தங்க பிள்ளை கிட்ட உங்களை திருப்பி ஒப்படைக்கும் போது உங்களை கற்போட ஒப்படைக்கணும்ல,
அதுக்கு
அதுக்குதான் இப்படி ஒரு டிராமா.
எத்தனை நாளைக்கு?
அது எத்தனை நாளைக்கு? 6 மாசத்துக்கு.
6 மாசத்துக்கு இப்படியே வயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை பேஷண்ட்னு சொல்லி என் தம்பியே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுவான்.
ஐயோ,
ஆமா, நான் உங்களை என்ன பண்ணிருவேன் அப்படி?
ஒன்றும் பண்ண மாட்டீங்களா?
நீங்க கேக்குற தோரணையே சரியில்லையே. பண்ண மாட்டீங்களான்னா எப்படி?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பேச்சை இத்தோட விட்டுருவோம்.
சரி, விட்டுருவோம்.
நம்ம கேஷுவலாக இருப்போம், என்ன ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸா தானே இருக்கோம். நீங்க தான் என்னென்னமோ நினைச்சு கற்பனை பண்ணிக்கிட்டு தேவையில்லாத டிராமா எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க.
அது உங்கள் தம்பிக்கும் வெண்ணிலாவுக்கும் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணவும் பயந்துட்டேன்.
எதுக்கு பயப்படணும்? கையில பால் டம்ளர் கொடுத்தாங்கன்னா நீங்க பாட்டுக்கு வாங்கிட்டு மடமடன்னு உள்ள வந்துட வேண்டியதுதானே.
ஆ வந்து
வந்து ஒன்னும் பாலை நீங்க குடிங்க, இல்லைன்னா நான் குடிச்சுக்கிறேன். குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா தூங்கிக்கிட வேண்டியதான்.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான், வேற என்ன?
ஆமாம், அவ்வளோதான். வேற என்ன?
ஆமா, நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சீங்க? என் தங்க பிள்ளைய விட்டுட்டு உங்க மேல ஆசைப்பட்டு உங்க மேல எதுவும் பாஞ்சிருவேன்னு நினைச்சீங்களோ?
அப்படி ஓப்பனாக சொல்லிட முடியாது, ஆனாலும் ஒரு குத்து மதிப்பா அப்படித்தான் நினச்சேன்.
அப்படி ஒரு நினைப்பு இருந்தா அதை மாத்திக்கோங்க. என்ன,
ம் ஏன்?
என் தங்க பிள்ளைய தவிர வேற யாருக்கும் என் மனசுலயும் இடம் இல்ல, வேற எங்கேயும் இடம் இல்ல.
ரொம்ப தான் சந்தோஷம்.
அதே மாதிரி என் தங்க பிள்ளைய தவிர வேற யாரையும் அந்த எண்ணத்தோட தொடமாட்டேன். என் விரல் கூட படாது.
ஆமாம், பேச்செல்லாம் பெரிய ராமச்சந்திரமூர்த்தி மாதிரி தான் பேசுறது. இப்போ என்னைய தொட்டு தான் தூக்கிட்டு வந்தாரு.
இந்த மொழியை உருட்ட வேண்டான்னு சொன்னேன்.
என் மொழி நான் உருட்டுவேன்.
என்னமோ பேசுன மாதிரி கேட்டது.
இல்ல, என்ன இப்ப தொட்டு தானே தூக்கிட்டு வந்தீங்க, அதைத்தான் சொன்னேன். பேச்சுதான் பெரிய ராமச்சந்திர மகாபிரபு மாதிரி பேசுறது.
நான் இப்ப சொன்னேன்ல, அதைத்தான் செஞ்சேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன். சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குன்னு.
போடி மக்கு பொண்டாட்டி.
இந்த வாடி போடின்னு சொல்லாதீங்கன்னு சொன்னேன் என்ன, அப்புறம் நானும் வாடா போடான்னு சொல்லிடுவேன்.
எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன்.
ஆ சொன்னீங்க சொன்னீங்க. சரி இப்போ என்ன, நம்ம இங்கே தான் இருக்கணுமாக்கோ? நானு
ஆமா, காலையில முதல் வேலையா உங்க பேக் எல்லாத்தையும் எடுத்து இங்க கொண்டு வந்து வச்சிருங்க.
ம்.
அப்புறம் கல்யாணம் முடிச்சதும் மெல்ல மெல்ல நம்ம சண்டை போட ஆரம்பிக்கலாம்னு அக்ரிமெண்ட்ல பேசி இருந்தோம்ல,
ஆமா.
அத எப்போல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்? நாளையில இருந்தே பண்ணிடுவோமா?
இவர் ரொம்ப வேகமா இருக்காரு. சண்டை போட்டு அப்பனா சீக்கிரம் என்னை விட்டுட்டு போயிடுவாரோ?
உங்களைத்தான்.
இல்ல, கல்யாணம் ஆன மறுநாளே சண்டை போட்டா சந்தேகப்பட மாட்டாங்க?
இப்போல இருந்தே ஆரம்பிச்சா தானே சின்ன சின்ன சண்டையா போட்டு அப்படியே பெரிய சண்டையா மாத்துறதுக்கு வசதியா இருக்கும்.
ஆமா ஆமா. நான் உங்களை ஒன்று கேட்கட்டுமா? உண்மையா பதில் சொல்லணும்.
எனக்கு பொய் பேசுற பழக்கம் இல்லைன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது?
ஆ சரி சரி, நீங்க ஹரிச்சந்திர மகாராஜாவோட பேரன் தான், ஒத்துக்கிறேன். நான் கேட்கட்டுமா? என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
உங்க தங்கப்பிள்ளைய பிடிக்குமா என்னைய பிடிக்குமா?
ரெண்டு பேரையுமே பிடிக்கும்.
இல்ல அப்படி இல்ல, உங்க தங்கப்பிள்ளைய ரொம்ப பிடிக்குமா இல்லைன்னா என்னைய ரொம்ப பிடிக்குமா?
என் தங்க பிள்ளைய தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி தூங்குவோமா, நேரம் ஆச்சு.
அந்த பாதாம் பால்
அத ஒரு நாளைக்கு உங்க தங்கப்பிள்ளை கொண்டு வருவாங்க, வாங்கி குடிங்க என்ன?
நிஜமாவா?
ஆ கொண்டு வருவாங்க கொண்டு வருவாங்க, நல்லா வாயில ஊட்டி விடுவாங்க, என்ன குடிங்க.
நிஜமாவாடி?
ஆமா நிஜமாதான். சரி நீங்க இங்க படுத்துக்கோங்க, நான் அந்த சோஃபாவில படுத்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்க இங்க படுத்துக்கோங்க, நான் அங்க படுத்துக்கிறேன்.
ஆஹா, உங்களோட ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் அந்த சோஃபாலாம் செட் ஆகாது. நான் அங்க படுத்துக்கிறேன், நீங்க இங்க படுத்துக்கோங்க.
அடே, நீங்க உருண்டு விழுந்துருவீங்க, இங்க படுங்க, நான் அங்க படுத்துக்கிறேன்.
சொன்னா கேட்கணும்ல.
புருஷன் சொல்றத பொண்டாட்டி கேட்கணும்டி, கேளுங்க.
நான் அங்க படுத்துக்கிறேன், நீங்க இங்க படுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
நீ இங்க படுத்துக்கடி, நான் அங்க படுக்கிறேன்.
நான் சொல்றேன்ல, சொல்றத கேளுங்க. எனக்கு தான் சோஃபா செட் ஆகும், உங்க ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் செட் ஆகாது. தேவையில்லாம சேட்டை பண்ணாதீங்க, படுங்க இங்க பேசாம.
அடியே சொன்னா கேளுடி.
நான் சொல்றத நீங்க கேளுங்க. Good night.
வயிறு வலி எப்படி இருக்கு?
Good night. சீக்கிரமா உங்க தங்கப்பிள்ளைய வர சொல்ற வழியை பாருங்க. ரொம்ப நாளா இப்படி தாக்கு பிடிக்க முடியாது என்னையால.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ எல்லாமே தான் அர்த்தம். மனுஷியை போட்டு பாடா படுத்துறாரு.
நீ தாண்டி என்ன பாடா படுத்துற?
ஆமா, உங்க தங்கப்பிள்ளை கிட்ட பேசுனீங்களா?
பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
எது அப்ப நான் அந்த ரூம்குள்ள வரும்போது பேசிக்கிட்டு இருந்தீங்களே அதுவா?
ஏய் தூங்குடி பேசாம.
ரொம்ப தான் அதிகாரம் கொடி கட்டி பறக்குது தாலி கட்டினதும்.
ஆ அப்படித்தான்.
ரொம்ப பண்ணாதீங்க என்ன?
ஆ நீங்களும் ரொம்ப பண்ணாதீங்க என்ன?
நானே பாவம், அப்புறம் அணி பிள்ளை.
யாரு நீ? நான் தாண்டி பாவம்.
ஆமா ஆமா சொன்னாங்க ஊருக்குள்ள. Good night.
10 good night சொல்லியாச்சு, ஆனாலும் இன்னும் தூங்குன பாடு இல்ல.
எனக்கு லைட் அமர்த்தினா தான் தூக்கம் வரும், நீங்களும் அமர்த்திட்டு தூங்குங்க.
சரி வேற வழி.
குட் நைட் சொல்லுங்க.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. Good night D.
ஆ, good night. என்னங்க, எங்க உங்களை தான் என்னன்னு கேளுங்க. எங்க இந்த நேரத்தில் இப்படி வெளியில வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க? பனி எவ்வளவு கொட்டுதுன்னு பாருங்க. உங்களை தாங்க, உள்ள வாங்க. என்னங்க, எங்க நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்களேன். என்னன்னு கேளுங்கங்க.
காது கேக்குது, சொல்லு.
ஒரு 2 வருஷம் மட்டும் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கலாம்.
இதை தான் பேசுறதுக்கு வந்திருக்கேன்னா தயவு செஞ்சு திரும்பி போயிடு.
எங்க எனக்கு கொஞ்சம் டைம் வேணுங்க. இப்போ நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? எல்லாருமே கல்யாணம் முடிச்ச உடனே குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஒரு 2 வருஷம் தள்ளி போடுறதுல என்ன தப்பு இருக்கு?
இதெல்லாம் நல்லா பேசு. ஆனா இதை நீ எப்ப பேசி இருந்திருக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசி இருந்திருக்கணும். இவ்வளவு கண்டிஷன் போட்ட, வரிசையா அடுக்குன. அப்பவே இதெல்லாம் நீ சொல்லி இருந்தேன்னா
சொல்லியிருந்தா
நீ ஃபர்ஸ்ட் கேட்ட மாதிரி ஒரு 2 வருஷம் கழிச்சு மேரேஜ் பண்ணி இருந்திருக்கலாம். இப்போ எனக்காக என் அண்ணன் என் மைனி 2 பேரும் கஷ்டப்பட்டு இதெல்லாம் தேவையே இல்லாத வேலை.
நான் எஸ்ஐ ஆகிக்கிட்டேன்னா எனக்கு சேலரியும் கொஞ்சம் அதிகமாயிரும். அப்போ தம்பி தங்கச்சிங்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அதான் யோசிக்கிறேன்.
உன் தம்பி தங்கச்சிங்களை பத்தி நீ கவலைப்படாத, அவங்க பொறுப்பு என்னோடதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்களுக்காக பாத்துக்கிட்டு என்னோட ஆசையை குழி தோண்டி புதைக்க பாக்குற.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. இப்போ எனக்கும் எக்ஸாம் வருதுல்ல, நான் ட்ரைனிங் வேறு போகணும். அப்போ நான் கன்சீவ் ஆயிட்டேன்னா ரொம்ப கஷ்டம்.
நீ சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டாலும் எக்ஸாம் வர்றதுக்கு இன்னும் 3 months இருக்கு. எக்ஸாம் அட்டன் பண்ண உடனே உனக்கு போஸ்டிங் கொடுத்துட மாட்டாங்க. ரிசல்ட் வர்றதுக்கே அந்த இந்தான்னு 1 year ஆகும். ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் நீ கவுன்சிலிங் போய் உனக்கு ட்ரைனிங் கொடுத்து 2 வருஷம் இழுத்துரும். அது வரைக்கும் என்ன புரிஞ்சுதான் பேசுறியா? அப்போ 2 வருஷம் கழிச்சு அப்பதான் நீ ட்ரைனிங் போவ, அப்பவும் குழந்தை வேண்டான்னு சொல்லுவ. நீ சொல்றதுக்கெல்லாம் நான் தலைய தலைய ஆட்டிட்டே இருக்கணும். வாயை திறந்து பேசு. இவ்வளவு நேரம் பேசுன,
சரி உள்ள வாங்க, எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம்.
நீ போ.
உள்ள வாங்க.
நான் உன்னை போக சொன்னேன். எப்போ பார்த்தாலும் உன் ஃபேமிலி உன் ஃபேமிலின்னு நீ தனியா தான் பிரிச்சு பாக்குற. அதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொன்னாலும் என்ன நீ விட மாட்டேங்கிற. நீ கடைசி வரைக்கும் பேர்டனை தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டே இருப்ப. அதுக்காக என்னோட ட்ரீம் என்னோட ஆசை எல்லாத்தையும் நான் குழி தோண்டி புதைக்கணும்.
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல.
நீ இவ்வளவு நேரம் பேசுனது அப்படிதானே இருக்கு. எனக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் 2 அதிகபட்சம் 4 குழந்தைங்க பெத்துக்கணும்னு ஆசை. ஆனா வந்த முதல் நாளே அதுல மண்ணள்ளி போட்டுட்டேன்.
குழந்தைங்க விஷயத்துல நீங்க மட்டும் முடிவெடுக்க முடியாதுல்ல.
உங்ககிட்டயும் தானடி கேட்டேன், 2 குழந்தை பெத்துக்கலாம், உன்னை டாக்டர் ஆக்கலாம், உன்னை போலீஸ் ஆக்கலாம்னு நீ தானே சேர்ந்து பேசுன. அப்ப சொல்லியிருக்க வேண்டியதானடி. நான் உனக்காக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னோட சின்ன ஆசையை கூட நீ கன்சிடர் பண்ண மாட்டேங்கிற. இவ்வளவு ஆர்குமெண்ட் இதுக்கு தேவையே கிடையாது.
நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டாலும் கல்யாணம் ஆன எல்லாருக்குமே உடனே குழந்தை பிறந்துடுறது இல்லைல. சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேருக்கு லேட்டா கிடைக்கும். அது நம்ம கையில இல்லைல.
ஆனா தானா வர்றதை தடுக்கிறது நம்ம கையில தானே இருக்கு. அதை தானடி நீ பண்ண சொல்ற. இடியட். குருடன் கையில கிடைச்ச தங்க காசு மாதிரி தான் உன் கையில கிடைச்சிருக்கிற லைஃப நீ பாக்குற.
நான் குழந்தை தான் இப்போதைக்கு வேண்டான்னு சொன்னேன், வேற ஒன்றும் வேண்டான்னு சொல்லலை.
டேம் it. இப்ப என் கையால உன்னை நான் கொல்றதுக்குள்ள இங்க இருந்து போயிடு.